வாங்க சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் பாருங்க. சுடு சுட ரோஸ்ட், அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி சுட்டு வச்சிருக்கிறேன் சூடா. அதுக்கு தொட்டுக்க சாம்பார். சாம்பாரும் தோசையும் நல்லா இருக்கும் காம்பினேஷன், அருமையா இருக்கும். யாருக்கெல்லாம் இப்படி தோசை சாம்பாரோட சேர்த்து சாப்பிட பிடிக்கும் பாருங்க. அதோட வந்து காலையில டிஃபனுக்கு வந்து புட்டு, சிகப்பரிசி புட்டுங்க. காலையில டிஃபனுக்கு தோசை, சிகப்பரிசி புட்டு ரெண்டுமே பாருங்க. மதியத்துக்கு கீரை மசியல், சிறுகீரை பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சிருக்கிறேன். நல்லா வடகம் போட்டு தாளிச்சு அப்படியே கம கமன்ட்டு. கருணைக்கிழங்கு வறுவல், கீரை குழம்புக்கு கருணைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் பையன் கருணைக்கிழங்குனா உசுராக சாப்பிடுவான், ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. சாதம் சுட சுட வடித்து வச்சிருக்கேன். அவன் கட்டிட்டு போயிட்டா மீதி எங்களுக்காக சாதம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இவ்வளோதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you. பாய் சொந்தங்களே.